Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமீன். ஏதோ ஒரு பாதிப்புனால சோர்ந்து போன நிலைமையில இருக்கீங்களா? உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறாரு. விழ போகிற நிலைமையில இருக்கிறவங்கள தாங்கி பிடிப்பாராம். மடங்கடிக்கப்பட்டவங்கள திரும்ப தூக்கி பிடிப்பாராம். அவர் தாங்குகிற தேவன், தூக்கி விடுகிற தேவன். யாரோ ஒருத்தர் உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையில சறுக்குதல் ஏற்பட்டு விழ போகிற நிலைமையில இருக்கீங்க. உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலையில், உங்களோட குடும்ப காரியத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவ்வளோதான் விழ போகிறன்ற நிலைமையில இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை தாங்கி பிடிக்கிறார். மகளே நான் இருக்கிறேன், மகனே நான் இருக்கிறேன், பயப்படாத. அதாவது சறுக்கி விழ போகிற நிலைமையில தரையில் விழுந்து விடாதபடி யாராவது நம்மளை தாங்கி பிடிச்சா நம்ம என்ன சொல்லுவோம்? நான் விழுந்திருந்தா அவ்வளோதான், என்ன ஆயிருக்கும், டக்குன்னு வந்து என்னை தாங்கி பிடிச்சிட்டிங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் சரிந்து கொண்டு இருக்கீங்க. உங்கள் ஜெப வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், விசுவாச வாழ்க்கையில் ஆண்டவர் தாங்கி பிடிக்கிறார். இப்போ உங்களை தான், உங்களோடு தான் பேசுகிறாரு. மகனே மகளே, நான் உன்னை தாங்கி பிடிக்கிற தேவன். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஒருவேளை நான் விழுந்துட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சது, இனிமேல் என்னால் ஜெபிக்க முடியாது, ஆண்டவருக்குள்ளே வரவும் முடியாது, என் வாழ்க்கை முடிஞ்சது, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை நான் இருக்கேன், உன் கையை என்னட்ட கொடு, நான் தூக்கி விடுறேன். தூக்கி விடுகிற தேவன், தாங்கி பிடிக்கிற தேவன், தூக்கி விடுகிற தேவன். நீ தான் விழுந்து போயிட்டல, இனிமே நான் என்ன செய்ய முடியும்? நான் உன்னை நம்புனேன், ஆனால் நீ ஜெபிக்க மாட்ற, பைபிள் ரீட் பண்ண மாட்ற, எப்படி வேணா போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போகிற தேவன் கிடையாது. தூக்கி எடுக்கிறாரு. எலும்பு, உன்னால் முடியும், மறுபடியும் ஜெபம் பண்ணு, மறுபடியும் விசுவாசி, மறுபடியும் பைபிள் வாசி, வா என் கூட நடக்கலான்னு கரம் கொடுக்குறாரு. உங்கள் கரத்தை அவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நீங்கள் என்னை தாங்கி பிடிக்கிற தேவன், தூக்கி விடுகிற தேவனப்பா, என்னை தாங்கி தூக்கி விடுகிறதுக்காக உம்மை ஸ்தோதரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.